ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி தெரியுமா? வயசு சிஸ்டரை பற்றி தான். அதாவது பிரதர்ஸ் எல்லாம் சிறந்தவங்க யாருன்னு நான் வீடியோ போட்டிருக்கோங்க. இவங்கள பற்றி சொல்லணும்னா ஒரு தாயிலேயே ரொம்ப சிறந்த தாய் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இவங்க குழந்தைகளை பற்றி சொல்லலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க. அவர் ரொம்ப ஸ்பெஷல் ஸ்பெஷலான க்யூட் சைல்டு தாங்க. ஆனால் அந்த சைல்டை இவங்க எந்த அழகாக, அதாவது வாய் கொளருது, எவ்வளோ அழகாக கவனிக்கிறாங்க தெரியுமா? அந்த பாப்பாவை அந்த பாப்பாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒயிட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சிஸ்டரோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். அந்த பாப்பாவை இவங்க எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்கன்னு, இப்படி ஒரு கிரேட்டான தாயான வியக்க வைக்க இவங்களை பற்றி நான் வீடியோ போகணுன்னு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக நினச்சேன். ஆனால் நான் இப்போ என்ன சொல்ல, எல்லாரை பற்றியும் வீடியோ போடுறது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இனிமேல் என்னோடய வீடியோ தொடரும், ஓகேவா? முழுக்க முழுக்க டைம் எல்லாம் அந்த அந்த பாப்பா கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு கிரேட்டான விஷயம். ஏன்னா எல்லா தாயும் வந்து கிரேட்டானவங்க தான், இருந்தாலும் இவங்கள மாதிரி ஒரு கிரேட்டானவங்களும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கிரேட் சிஸ்டர் நீங்கள். இந்த சிஸ்டர் கிட்டத்தட்ட எனக்கு டூ இயர்ஸ்க்கு மேலவே தெரியும். ஆனால் இந்த சிஸ்டரை வந்து நான் வீடியோ போடணுன்னு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ண, ஏன்னு தெரியல, எனக்கு தடங்கள் வந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடச்சிருக்கு. உண்மையாகவே அவங்கள பற்றி போனால் நான் தான் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். சிஸ்டர் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வைஷு பாப்பா நீங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்கள் ஃபேமிலி பெரிய லெவலில் ரீச் ஆகி நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. ஒயிட்டில் ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க. ஆனால் இந்த பாபியை மறந்தக்கூடாது. இந்த கருப்பாய் பாட்டி என்கிற பாபியை கண்டிப்பாக சிஸ்டர் நான் எப்போவுமே மறக்கலை. என்னோடய பழைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் ஞாபகம் வச்சு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்னும் நான் பெரிய லெவலில் நீங்கள் வரும்போது உங்களை நான் பேட்டி எடுத்து வீடியோ போடுவேன். அப்புறம் சிஸ்டர், இந்த இதே மாதிரி நீங்கள் அந்த பாப்பாவை நல்லா கவனிக்கிற மாதிரி எப்போவுமே இருக்கணும் சிஸ்டர். கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா நான் இந்த ஒயிட்டில் நீங்கள் வந்து சில்வர் பட்டன் கோல்டு பட்டன் வாங்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சிறந்த தாய்ன்ற பட்டத்தை கொடுக்குறேன். கிரேட் சிஸ்டர், நேரில் இருந்தால் ஏதாச்சும் கிஃப்ட்டு கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக வந்து பாப்பாவோட பர்த்டே எனக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேவா? ஓகே சிஸ்டர், இன்னையிலேருந்து நான் உங்களை எப்படி கூடுவேன் தெரியுமா? கிரேட் மதர்ன்னு தான் நான் கூடுவேன். ஓகே சிஸ்டர், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பாய் சொல்லி, பிரதர் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் பாய் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஓகே சிஸ்டர், பாய்.